Good bad ugly, அதாவது விடாமுயற்சி படம் ஆரம்பத்திலேருந்து விடாமுயற்சியோட போராடினாலும் கூட அந்த படம் முடிஞ்ச பாடு இல்லை. இதனால் வெறுப்பான அஜித் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் குட் பேட் அக்லி படத்தில் நடிக்க போயிட்டாரு. இப்போ இந்த படத்தை ஜூனில் தான் ஆரம்பிக்க போகிறோம், பொங்கலுக்கு ரிலீஸு அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் மகிழ் திருமேனியும் லைக்காவும் விடாமுயற்சியை பெருசாக கண்டுக்காமே இருக்க கிடப்பில் போட கடுப்பான அஜித் ஆதிக் ரவிச்சந்திரன் கூப்பிட்டு மே மாதமே ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்க, ஆனது ஆனது பார்த்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ண உடனடியாக சில நாட்களுக்கு முன்னாடியே குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங்கை ஆரம்பிச்சிட்டாரு ஆதிக் ரவிச்சந்திரன் பூஜையோட. அதுவும் ஹைதராபாத்தில் அஜித்தோட ஃபேவரட்டான லொக்கேஷன் ஸ்பாட். ஸோ கண்டிப்பாக அதுவும் ஹைதராபாத்தில் அஜித்தோட ஃபேவரட்டான லொக்கேஷன், அங்கேயே ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஒரு தீவிரமான சண்டை காட்சியோட. இப்போது இந்த குட் பேட் அக்லி எத்தனை நாளைக்கு ஃபஸ்ட்டு ஷெட்யூல் போகும்னா கிட்டத்தட்ட இன்னும் பல நாட்கள் ஜூன் 7ஆம் தேதி வரைக்கும் ஒரே கட்டமாக ஷூட்டிங்கை பண்ணலான் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஷெட்யூல், ஃபஸ்ட்டு ஷெட்யூலே கிட்டத்தட்ட 20 நாளுக்கு மேலே போகிறது வந்து சாதாரண விஷயமே இல்லை. ஏன்னா இன்னொரு படம் அஜித் படம் பெண்டிங்கில் இருக்கும்போது இன்னொரு படம் பேலா நடிக்கிற இந்த படத்தில் போனால் போகுன்னு ஒரு 5 நாள் 10 நாள் கொடுப்பாங்க. ஆனால் இந்த ஃபஸ்ட்டு ஷெட்யூலே பாருங்கள், கிட்டத்தட்ட 20 நாள் வந்து ஷூட்டிங் போகிறது சாதாரண விஷயமே இல்லை, பெரிய விஷயந்தான். எது எப்படியோ அவங்க சொன்ன மாதிரியே பொங்கலுக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் போகிற ஸ்பீடை பார்த்தா பொங்கலுக்கு முன்னாடியே தீபாவளிக்கே படம் ரெடி ஆகிடும் போல, அந்த அளவுக்கு வெறித்தனமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு அஜித்தும் ஆதிக் ரவிச்சந்திரனும். ஸோ இந்த குட் பேட் அக்லியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். குறிப்பாக தெலுங்கானா தேர்தல் காரணமாக 13ஆம் தேதி மட்டும் அந்த படத்தோட ஷூட்டிங் நடக்கலை. மீதி எல்லா நாட்களும் ஜூன் 7ஆம் தேதி வரைக்கும் அவங்க நினச்சது மாதிரியே ஷூட்டிங்கை சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.